சென்ற வாரம் பாண்டிச்சேரியில் நடந்த சர்வதேச சிலம்ப போட்டியில் கத்தார் சார்பாக கலந்து கொண்டு 48 பதக்கங்கள் பெற்ற ஆருத்ரா சிலம்ப கலைக்கூடம் மாணவர்கள் இந்த வாரம் கோயம்புத்தூரில் நடந்த நடன விழாவில் தமிழர்களின் பாரம்பரிய வீரக்கலையான சிலம்பக்கலையை மிரட்டலாக செய்து பாராட்டும் சான்றிதழும் பெற்றுள்ளனர். இங்கிலாந்து நாட்டை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் குளோபல் ஆர்ட்ஸ் அகாடமி சார்பில் உலக நடனத் திருவிழாவை கோவையில் உள்ள இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஆகஸ்ட் 10 மற்றும் 11 ஏற்பாடு செய்திருந்தது. இந்த திருவிழாவானது ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு நாடுகளிலும் இதன் இயக்குநர்களான செல்லத்துரை பிரதீப்குமார் மற்றும் தேவி பிரசாத் ஆகியோரால் நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த மே மாதம் கத்தாரில் குளோபல் ஆர்ட்ஸ் அகாடமி நடத்திய சிலம்பத்திற்கான தேர்வில் பங்கேற்ற ஆருத்ரா சிலம்பக்கலை கூடத்தின் மாணவ மாணவியர்கள் திறமைக்கேற்ற மேடையாக இந்த வாய்ப்பு அளிக்கப்பட்டது. ஆருத்ரா சிலம்பக்கலை கூடத்தின் மாணவ செல்வங்களான ரக்ஷன் ஜெயபாலன், தர்ஷன் ஜெயபாலன், இசைப்பிரியா, நந்தகுமார், கர்வ், நோஷினி, ரோஹித், ரித்தின், சத்ரியன், சந்துரு, ராஷ்ரீ, தீஷினி, வெண்மதி ஆகியோர் சிலம்பாட்டம், குத்துவரிசை, வேல்கம்பு, ஒற்றை கத்தி, இரட்டை கத்தி, சக்கரப்பந்தல், மான்கொம்பு, சுருள்வாள் போன்ற தமிழர் கலைகளை அசத்தலாக திறமையாக வெளிப்படுத்தி அரங்கத்தை மிரள வைத்தது மட்டுமல்லாமல் கைத்தட்டுகள், பாராட்டுகள் என சிறப்பான முதல் பாராட்டுக்குரிய நிகழ்ச்சி என மெச்சத்தகுந்த வகையில் ஆரம்பித்து வைத்தனர். இதில் ஆருத்ரா சிலம்பக்கலைக்கூடம் நிறுவனர் திரு silambam சரவணன் மற்றும் ஆசான் சீனிவாசன் முருகன் அவர்களுக்கு விருதுகள் கொடுத்து கௌரவிக்கப்பட்டனர். இந்த திருவிழாவில் நடன கலைஞர்கள், ஆசிரியர்கள், பார்வையாளர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். ஆருத்ரா சிலம்ப கலைக்கூடம் உலக அரங்கில் தலை சிறந்த சிலம்ப பள்ளி என்ற அடையாளத்தை தரம் பதித்துக் கொண்டே வருவது மட்டுமல்லாமல் கத்தார் வாழ் தமிழர்களுக்கும் தமிழுக்கும் மேலும் மேலும் பெருமை சேர்த்து வருகின்றது என்பது மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லா ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.